அவர் தன்னை போலவே பிறரையும் எண்ணுகிறார் முதலாளி செய்யும் தவறுகள் அவர் கண்ணில் படுவதில்லை முதலாளியும் தொழிலாளியும் ஒருமனப்பட்டு ஒரே குடும்பம் போல் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் அதைத்தான் விரும்புகிறேன் ஆனால் நான் ஒருவன் மட்டும் விரும்பினால் போதுமா ஒரு கை தட்டினால் சப்தம் கேட்குமா நம் முதலாளி அதற்கு தயாராக இல்லையே அவர் வேறு நான் வேறு என்றுதானே எண்ணுகிறார் நமக்கும் அவருக்கும் இடையே ஒரு திரையல்லவா போட்டிருக்கிறார் அதுவும் பெரிய இரும்பு திரையாக பணக்காரன் ஏழை முதலாளி தொழிலாளி உயர்ந்தவன் சார்ந்தவன் என்ற பண்பத்த பாகுபாடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து உருக்கி வார்த்தாந்த இரும்புத்துறை அவருடைய மனித இதயத்தையே மறைக்கிறது இல்லாவிட்டால் ஏழைகள் உழைத்த பணத்திலும் கை வைத்த அவருக்கு மனவரு அவரே பெரியாரிகள் பணத்தெல்லாம் அழி கொண்டு போய் பெரிய கோட்டையை கண்டுபுட்டாரே அவரை அதை கண்டுபிடிச்சிட்டு பொங்கல்கிட்ட சொல்லி இப்போ யூனியனை விட்டுட்டு இல்லாட்டி வேலையை விட்டு போயிடணும்னு சொல்லி இருக்காரு இதுக்கான சொன்னவர் வந்து தரையரு யூனியனை கலைக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் யாராயிருந்தாலும் சரி அவர்கள் யூனியனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன் யூனியன் என்பது என்ன முதலாளியை எதற்கும் ஒரு சங்கமா அல்லது தொழிலாளர்களிடம் நீ உன் வேலையை செய்யாது என்று சொல்லும் ஒரு கூட்டமா இல்லை நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குரலாக முறையிடுவதற்கு அழைத்துக் கொண்ட தாவரம் தான் யூனியன் அதை விட்டு விலகி என்று சொன்னால் நீங்கள் ஒன்று சேரக்கூடாது என்றுதானே அர்த்தம் நான் எது வேண்டுமானால் செய்வேன் நீ கேட்காது என்றுதானே பொருள் இன்றைய தொழிலாளி அதை ஒப்புக்கொள்ளும் நிலையில் இல்லை அவன் தன்னை உணர்ந்து விட்டான் தன் சக்தியை உணர்ந்து விட்டான் அவன் நெட்டி வியர்வை நிலத்தில் விட பாடுபட தயாராக இருக்கிறான் ஆனால் அதே நேரத்தில் தானும் வாழ வேண்டும் என்று தான் கேட்கிறான் அதை கேட்பதற்காக ஏற்பட்டதுதான் யூனியன். அந்த யூனியனை கலைத்து விடு என்று சொன்னால் அவன் உயிரே போவதா இருந்தாலும் சரி அதற்கு அவன் சம்மதிக்க மாட்டான். புள்ளையர் யூனியன் யூனியன் தாண்டா வளரும், தொழிலாளி வளமாட்டான். நாளைக்கே இதிலே சேர்ந்த அத்தனை பேரும் வாலியூட் விட்டு நிற்க போறாங்க. எல்லாரும் சிந்தாடி தரول எடுக்க போறீங்க. ஒரு வழியே மனிதன் உறுதியோடு சமாதானத்துக்கு வழி இருக்கும்போது போது நாம் ஆத்திரப்பட்ட அந்த கதவை அடைத்து விடக்கூடாது தோழர்களே நீங்கள் எல்லோரும் சம்மதப்பட்டால் நான் இப்பொழுதே முதலாளியை கண்டு பேசுகிறேன் தயவு செய்து இந்த உத்தரவை வாபஸ் பெறுங்கள் யூனியனில் சேர்ந்தவர்களை பழிவாங்காதீர்கள் என்று மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன் என்ன சொல்கிறீர்கள் சரி நீங்கள் எல்லோரும் அமைதியாக காய்ந்து அவரவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள் நான் இப்போதே முதலாளியை சந்திக்கிறேன் உள்ளே போக கூடாது இங்கே இருந்த உள்ளே டாக்டர் வந்திருக்காங்க ஏதோ பிரசன கேஸ் போல் இருக்கு கொஞ்சம் இப்படியே இரு 감 <목>

வக்கீல் வைக்க எங்களிடம் பணம் கிடையாது வழக்காட நேரமும் கிடையாது ஒரு தொழிலாளி நாள் பூராவும் உழைத்தால்தான் ஒருவேளை வயிறார உண்ண முடியும் அப்படி அவன் வேலைக்கு போகாமல் வீட்டிலே தங்கிவிட்டார் அவன் வீட்டில் உலை பொங்காது கண்ணீர் பொங்கும் சோறு கொதிக்காது உள்ளம் கொதிக்கும் அடுப்பிலே நெருப்பெறியாது அடிவயத்திலே பசி பற்றி எரியும் வேலை நிறுத்தம் என்பது எங்களுக்கு விளையாட்டு அல்ல முதலாளி வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்பட்ட பிறகுதான் நாங்கள் அதை செய்ய துணிகிறோம் இதனால் உங்களுக்கு நன்மை இல்லை தொழில் தடைப்படும் நாட்டுக்கும் நன்மை இல்லை உற்பத்தி குறையும் உங்களுக்கும் எங்களுக்கும் நாட்டுக்கும் நன்மை இல்லாத ஒரு காரியத்தை செய்யும்படி ஏன் எங்களை தூண்டுகிறீர்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் என்ன முதலாளி இந்த பூச்சாண்டிகளுக்கு எல்லாம் பயந்தவன் நான் அல்ல இருந்தாலும் சரிதான் அவன் ஜெயலலிக்கு போக தயாரா இருக்க வேண்டும் உரிமைக்காக எங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் வருகை நாம் வாழ்வதா என்று நிர்ணயிக்கும் தருணத்தில் இருக்கிறோம் முதலாளியின் மனம் சற்றும் மாறவில்லை ஏழை தொழிலாளர்களின் குரல் அவர் கவியில் ஏறவே இல்லை இந்த பட்டினி பட்டாளத்தால் நம்ம என்ன செய்துவிட முடியும் என்ற மனப்பான்மையில் தான் இன்னும் இருந்து வருகிறார் ஆம் நாம் பட்டினி பட்டாளம் தான் ஏழைகள் தான் ஆனால் கோழைகள் அல்ல சத்து மடிந்தாலும் மடிவோமே என்று அரியாயத்திற்கு ஒருபோதும் தலைவணங்க மாட்டோம் என்பதை இன்னும் அவர் உணரவில்லை அதை உணர வைக்கும் வழி இந்த நோட்டீஸ் சார்பிலும் இந்த வேலை நிறுத்த நோட்டீஸ் இன்றே அவருக்கு நான் அனுப்பப் போகிறேன் இதையும் அவர் மதிக்கவில்லை ஆனால் இதையும் அவர் தூசி போல் நினைப்பாரே ஆனால் நாளை காலை பத்து மணிக்கு நாளை காலை பத்து மணிக்கு இதே இடத்தில் வேலை நிறுத்த ஊர்வலம் ஆரம்பிக்க போகிறோம் இந்த பட்லர் கொட்டமுத்து பயல மறுவாதை கொடுத்து மறுவாதை வாங்கினா சும்மா டா போடாதீங்க எங்களுக்கும் போட தெரியும் என்ன சொன்ன அவ்வளவு திமுறா திமுரு இல்லீங்க பவர் இப்ப இவரு எவரு யூனியன் வேலை நிறுத்த நோட்டீஸ் நோட்டீஸ் விசாரி அடிச்சா தகலாக நோட்ட விசிறி அடிக்கணும்

சுட்டு தள்ளிப்படுவதுக்கா உழைச்சதுக்கா இல்ல கூலிய மோசம் நீ வயசுல பிறந்த பிள்ளை தானே அவன் பேசுறேன் உனக்கு குடும்ப போசம் கண்ண மறைக்குது ஒரு நாள் நியாயம் தவிர நடக்க மாட்டேன் என்னமா நியாயத்தை கண்ட நாளைக்கு போலீஸ்காரன் வந்து அவன் நெஞ்சில துப்பாக்கியான சுடட்டும் அவன் மட்டும்தான் என் நெஞ்சலே சுடட்டும் என்ன பாத்துக்கிறேன் <laughs> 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 <laughs>

என்ற உ என்னை மித்துவிடமா என் வாழ்நாள்காத செயல்களை செய்திருக்கிறேன் என்னை நம்பிய உன் தாய் ஏமாற்றினேன் பணமே பெரிதன்று என்னை பாடுபட்டு உழைத்த தொழிலாளர்கள் எல்லாம் ஏமாற்றினேன் நான் செய்த பாவத்திற்கு எவ்வளவு தண்டனை அனுபவித்தாலும் போதாது என்னால் ஒன்று மட்டும் செய்ய முடியும் நீ சொன்னது போல் என் பணத்தை எல்லாம் உன்னிடம் அள்ளி தருகிறேன் உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி அவர்களுக்கே பங்கிட்டு கொடுத்தது இதை வருகிறேன் மோகரங்கா என்ன காரியம் செய்ய துணிந்தாய் நீ ஒரு லட்சாதிபதி கோடீஸ்வரன் நாட்டுக்கே பெரிய மனிதன் உன் மானம் மரியாதை எல்லாவற்றையும் ஒரு நொடியில் இழக்கப் போகிறாயா ஏன் சிந்திக்கிறாய் கேவலம் உணர்ச்சி வசப்பட்டு உன்னையே நீ அழித்துக் கொள்ளாது இவள் தாய் ஒழிந்தாள் இனி இருப்பது இவள் ஒருத்திதான் இவளையும் உதறிவிடு உதறிவிடு காவல காக்கு வந்து யாரோ ஒரு பயிற்சியை காரணம் வேண்டிட்டா அடிச்சு விளையாட்டை கவலை நான்துக்கிறான்